திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் அருகே உள்ள பழைய ஒட்டன்சத்திரம் சாலை முதல் பழனி செல்லும் சாலையில் அமைந்துள்ள கொல்லப்பட்டி கிராமத்திற்கு செல்லும் வழியில் நெடுஞ்சாலைத்துறை அமைத்த மைய தடுப்பினால் பொதுமக்கள் கடும் அவதிக்குள்ளானதை அடுத்து நேற்று காலை 2 மணி நேரம் சாலை மறியலில் ஈடுபட்டு போராட்டம் நடத்தினர். இறுதியில் அதிகாரிகள் பேச்சுவார்த்தைக்கு பின் உடனடியாக தடுப்பு அகற்றப்பட்டு பொதுமக்களுக்கு நிவாரணம் அளிக்கப்பட்டது. தற்போது ஈரோடு பழனி இடையே 4 வழி சாலை அமைக்கும் பணிகள் தீவிரமாக நடைபெற்று வருகின்றன. பழைய ஒட்டன்சத்திரம் சாலையிலிருந்து பழனி செல்லும் சுமார் 13 கிலோமீட்டர் தூரத்திற்கு திருப்பூர் மாவட்ட எல்லையான வேலம்பட்டி பிரிவு வரை 4 வழி சாலை அமைக்கும் பணி 90% நிறைவடைந்துள்ளது. பழனி சாலையின் மையப்பகுதியில் தடுப்பு அமைக்கப்பட்டுள்ள நிலையில் 4 சந்திப்பு இருக்கின்ற இடத்தில் சாலையின் மையப்பகுதி தடுப்பு இல்லாமல் வாகன போக்குவரத்து சென்று வருகிறது. கொல்லப்பட்டி பிரிவிலிருந்து சுமார் 200 மீட்டர் தொலைவில் சாலையின் மையப்பகுதியில் தடுப்பு அமைக்கப்படாமல் வாகன போக்குவரத்து சிரமமில்லாமல் சென்று வந்த நிலையில் கொல்லப்பட்டி பிரிவு பகுதியில் வாகன போக்குவரத்து வருவதற்கு இடமளிக்காமல் நெடுஞ்சாலைத்துறை அதிகாரிகள் சாலையின் மையப்பகுதியில் தடுப்பு அமைத்துள்ளனர். கடந்த சில நாட்களுக்கு முன்பு வயதான முதியவர் ஒருவருக்கு ஆம்புலன்ஸ் வருவதற்கு தாமதமானதால் உயிரிழந்ததாக கூறப்படுகிறது. இந்நிலையில் நேற்று காலை 8 மணியளவில் கொல்லப்பட்டி கிராம மக்கள் சாலையின் மையப்பகுதியில் உள்ள தடுப்பை அப்புறப்படுத்தி கிராமத்திற்கு எளிதில் வந்து செல்வதற்கான மையத்தடுப்பை அகற்ற வேண்டும் என வலியுறுத்தி திடீரென சாலை மறியலில் ஈடுபட்டனர். அப்போது சாலை அமைக்கும் பணிகள் நடைபெற்று வந்த நிலையில் சாலை அமைக்கும் பணிகளை தடுத்து நிறுத்தி சாலை மறியலில் ஈடுபட்டனர். சம்பவ இடத்திற்கு வந்த நெடுஞ்சாலைத்துறை உதவி பொறியாளர் பானுமதி சாலை மறியலில் ஈடுபட்ட பொதுமக்களிடம் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டார். நடைபெற்ற பேச்சுவார்த்தையில் உடன்பாடு ஏற்படாததால் பொதுமக்கள் தொடர்ந்து சாலை மறியலில் ஈடுபட்டனர். இதனை அறிந்த தாராபுரம் போலீஸ் இன்ஸ்பெக்டர் விஜய் சாரதி மற்றும் அலங்கியம் போலீசார் சம்பவ இடத்திற்கு வந்து பொதுமக்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தினர். 2 மணி நேரமாக சாலை மறியல் போராட்டம் நடைபெற்றது. நடைபெற்ற சாலை மறியலால் பழனி செல்லும் முருக பக்தர்கள் மற்றும் பேருந்துகள் செல்ல முடியாமல் சாலையில் நின்று கொண்டிருந்தன. இதன் பின்பு நெடுஞ்சாலைத்துறை அதிகாரிகள் மற்றும் காவல்துறையினர் பேச்சுவார்த்தை நடத்தி உடனடியாக சாலையின் மையப்பகுதியில் உள்ள தடுப்பை அப்புறப்படுத்தி கொல்லப்பட்டி ஊருக்குள் செல்வதற்கு பாதை அமைத்து தருகிறோம் என உறுதியளித்ததனைத் தொடர்ந்து சாலை மறியல் போராட்டம் கைவிடப்பட்டது. மேலும் உடனுக்குடன் JCB எந்திரத்தை வைத்து சாலை மையப்பகுதியில் அமைக்கப்பட்டிருந்த தடுப்புகள் அப்புறப்படுத்தப்பட்டு வாகனங்கள் செல்லும் அளவிற்கு ஊருக்குள் செல்வதற்கு பாதை அமைத்து தரப்பட்டது. இதனால் பொதுமக்கள் மகிழ்ச்சி அடைந்தனர்.